எனக்கு அருமையானவர்களே, நம்மள பல பேரு மற்றவர்களுக்கு நல்லது செய்யறதுல மிகவும் ஆர்வம் காட்டுவதை நம்ம பார்க்க முடியும். ஒரு சில பேரு பிறருக்கு நல்லது செய்யறதா நினைத்து கொண்டு அறிந்தோ அறியாமலேயோ அவர்களுக்கு தீமை செய்பவர்களையும் நம்ம பார்க்க முடியும். உதாரணமா, பசியா இருக்கும் ஏழைகளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுப்போம். உடுத்திக்க சரியான துணிமணி இல்லாதவர்களுக்கு நம்ம கிட்ட உள்ள நல்ல உடைகளை கொடுப்போம். சில சமயங்கள்ல மருத்துவமனைகளுக்கு சென்று வியாதியா இருப்பவர்களை விசாரித்து ஆறுதல் சொல்லுவோம், அவர்களுக்காக ஜெபம் செய்வோம். பொருளாதாரத்துல கஷ்டப்படுறவங்களுக்கு நம்மளால ஆன ஏதாவது பண உதவியோ பொருள் உதவியோ செய்வோம். இன்னும் நம்மள பல பேரு நம்முடைய வயதான தாய் தகப்பனை நம்மோடு வைத்து நன்றாக கவனித்துக் கொள்வோம். தீமைக்கு தீமை செய்யாமலும் யாரையும் பகைக்காம எல்லாருக்கிட்டையும் அன்பா இருப்போம். எதையும் திருடுவதையோ பிறருக்கு எதிராக பொய் சாட்சி சொல்வதையோ முற்றிலும் தவிர்ப்போம். இப்படி இன்னும் பல நல்ல விஷயங்களை நம்ம செய்து நம்மை படைத்த பரிசுத்த தேவனுக்கும் நம்மளை சுற்றி உள்ள மற்றவர்களுக்கும் பிரியமுள்ளவர்களாகவும் நல்லவர்களாகவும் இருக்க விரும்புகின்றோம், இருக்கவும் செய்கின்றோம். நம்ம இப்படி நல்ல விஷயங்களை செய்கிற பட்சத்துல நம்ம மனசுல நமக்கு தெரியாமலேயே நமக்குள் ஏற்படும் ஒரு உள்ளான உணர்வு என்னன்னா, பரவாயில்ல, நம்ம நல்லவனா தான் இருக்கின்றோம் என்ற எண்ணம் தோன்றுவதுதான். இந்த நான் நல்லவன் என்ற எண்ணம் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்குள்ளே ஊன்றி வளர்ந்து வளர்ந்து நல்லவன் எனக்கு நானே நல்லவன் என்ற மேலான எண்ணம் உருவாகி, அந்த மேலான எண்ணம் சில காலங்கள் கழித்து நமக்கே தெரியாம மத்தவங்களை காட்டிலும் நானே நல்லவன் என்ற மேட்டிமையான எண்ணமாக உருமாறி நமக்குள்ள மிகவும் ஆபத்தான பரிசுத்த தேவனால முற்றிலும் அருவருக்கப்படத்தக்க பெருமை என்ற குணாதிசயமாக மாறி போவதையும் நம்ம கண்டுணர முடியும். பரிசுத்த வேதாகமத்துல தான் நல்லவன் என்ற எண்ணம் கொண்ட தலைவன் ஒருவன் இயேசு கிட்ட வந்து, இயேசுவே, பரலோகத்திற்கு செல்வதற்கு, அதாவது மோட்சத்திற்கு செல்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கின்றான். அவனுடைய இருதயத்தை அறிந்து கொண்ட இயேசு அவனுடைய கேள்விக்கு பதில் கூறுவதற்கு பதிலாக, நீ உன்னை நல்லவன் என்று சொல்வானேன்? பரிசுத்த தேவன் ஒருவரை தவிர நல்லவன் ஒருவனும் இல்லை என்று கேள்வியுடன் கூடிய ஒரு பதிலை கூறிவிட்டு பின்பு அவன் கேட்ட கேள்விக்கு இயேசு இப்படியாக பதில் தருகின்றார். உன் தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, கொலை செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக என்கிற தேவனுடைய கற்பனைகளை அறிந்து வைத்திருக்கிற நீ அவைகளை கைக்கொள் என்கிறார். இந்த கற்பனைகளெல்லாம் நான் என் சிறு வயது முதல் தவறாது கை கொண்டு வருகின்றேன் ஆண்டவரே என்று இயேசுவுக்கு அவன் பதிலளிக்கின்றான். இயேசு அதை கேட்டு, ஆனால் இன்னும் உன்னிடத்தில் ஒரு குறைவு உண்டு, உனக்கு உண்டான ஐஸ்வர்யங்களை விற்று ஏழை எளியவர்களுக்கும் தரித்திரர்களுக்கும் கொடுத்து உதவு, அப்பொழுது பரலோகத்தில் உனக்கு இடம் உண்டாகியிருக்கும் என்று கூறுகின்றார். அவன் அதிக ஐஸ்வர்யம் உள்ளவனாக இருந்தபடியாலும் தன்னுடைய சொத்து பத்துக்களை விற்று ஏழை எளியவர்களுக்கு கொடுத்து உதவ அவனுக்கு மனதில்லாது இருந்தபடியாலும் இயேசு சொன்னபடி செய்ய இயலாமல் மிகுந்த துக்கத்துடன் வீடு திரும்புகின்றான். இந்த சம்பவத்தில் தான் நல்லவன் என்ற எண்ணம் கொண்டவனாக தேவனுடைய கற்பனைகளை எல்லாம் சரியாக கை கொள்ளுகிறவனாக அவன் இருந்த போதிலும் அவனுக்கே தெரியாமல் அவனுக்குள் இருந்த ஏழைகளுக்கு உதவ மனதில்லாத அவனுடைய குறையை இயேசு அவனுக்கு சுட்டி காட்டின போது அவனால் எந்த மறு பேச்சும் பேச இயலாமல் திரும்பி செல்கின்றதை நாம் காண முடிகின்றது. நம்மை நாம் அறிந்து வைத்திருக்கிற விதமும் தேவன் நம்மை அறிந்து வைத்திருக்கிற விதமும் வேறு என்பதை நாம் முதலாவது தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். பரிசுத்த வேதாகமம் இப்படியாக சொல்லுகின்றது, சகலமும் தேவனுடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமாயும் வெளியரங்கமுமாயும் இருக்கின்றது. தேவன் நமது உள்ளி திரியங்களை, அதாவது நம்முடைய இருதயத்தையும் அதில் தோன்றும் எண்ணங்களையும் அறிந்து வைத்திருக்கின்றவர். தேவன் ஒருவர் தவிர நல்லவன் ஒருவனும் இல்லை என்பதே. இப்படித்தான் இயேசு இருந்த நாட்கள்ல தங்களை நல்லவர்கள், நீதிமான்கள் என்று நம்பி மற்றவர்களை அற்பமாக எண்ணின சில மனிதர்களை குறித்து இயேசு சொன்ன ஒரு உவமையை பரிசுத்த வேதாகமத்துல நம்ம காண முடியும். அங்கு ரெண்டு மனிதர்கள் ஜெபம் பண்ணும்படி தேவாலயத்திற்கு போகின்றார்கள். அதில் ஒருவன் பரிசேயன், அதாவது தேவனுடைய கற்பனைகளை சின்ன சின்ன விஷயங்களை கூட மிகவும் கராராக கடைபிடிப்பவன். மற்றவன் ஆயக்காரன், அதாவது மக்களிடம் அநியாயமாக வரி வசூலிப்பவன். இவர்கள் இருவரில் முதலாவது பரிசேயன் பின்வருமாறு ஜெபம் செய்கின்றான். ஆண்டவரே, நான் மற்ற மனிதர்களைப் போல திருடாமலும் பிறரை ஏமாற்றாமலும் தீய ஒழுக்கத்தில் ஈடுபடாமலும் எனது அருகில் நிற்கும் இந்த அநியாயமாக வரி வசூலிக்கும் ஆயக்காரனைப் போலவும் இல்லாமலும் நான் நல்லவனாக இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லுகின்றேன். வாரத்தில் இரண்டு முறை உபவாசிக்கின்றேன். நான் சம்பாதிப்பதில் பத்தில் ஒரு பங்கை தேவாலயத்திற்கு காணிக்கையாக கொடுத்து விடுகின்றேன் என்று ஜெபம் செய்கின்றான். அதே நேரத்துல வரி வசூலிப்பவன் தூரத்தில் நின்று தன் கண்களை தேவனுக்கு நேராக ஏறெடுக்க பயந்து தன் மார்பிலே அடித்துக்கொண்டு, தேவனே, நான் பாவியான மனிதன், என் மீது இரக்கம் காட்டும் என்று தன்னை தாழ்த்தி ஜெபம் செய்கின்றான். இந்த சம்பவத்துல தன்னை நல்லவன் என்று சொல்லி எண்ணிக்கொண்ட பரிசேயன் அல்ல, மாறாக தன்னை தாழ்த்தி தேவனிடம் ஜெபம் செய்த வரி வசூலிக்கும் ஆயக்காரனே நல்லவனாக நீதிமானாக்கப்பட்டவனாக தன் வீட்டுக்கு திரும்பி போனான் என்று இயேசு சொன்னதை நாம் காண முடியும். ஆகவே எனக்கு அருமையானவர்களே, நாம் என்னத்தான் நல்ல செயல்கள் செய்தாலும் அது நிமித்தம் நமக்கு நல்ல பெயர் கிடைத்தாலும் நமக்குள் நான் நல்லவன் என்ற எண்ணம் கொள்ளாமல் இந்த நன்மைகள் யாவையும் செய்ய என்னை உண்டாக்கின தேவனே எனக்கு உதவி செய்திருக்கிறார், என்னை ஆசீர்வதித்தும் இருக்கின்றார் என்ற எண்ணம் கொள்ளுவோம். எத்தருணத்திலும் நல்லவன் எனக்கு நானே நல்லவன் என்று சொல்லிக் கொள்ளாமல் தேவனையே எல்லாவற்றிலும் முதலாவதாக முன்னிறுத்தி சகலவிதமான நல்ல செயல்களுக்கும் பரிசுத்த தேவனும் உயிர்த்தெழுந்த ஆண்டவரும் ஆகிய இயேசு ஒருவரே காரணமானவர் என்ற நம்பிக்கை கொள்வோம். அவரே நல்லவர் என்று விசுவாசித்து அவரை நாம் உயர்த்தி மேன்மைப்படுத்தும் பட்சத்தில் தேவன் நம்மை நல்லவனாக நீதிமானாக மாற்றுவார், நம்மை மேன்மைப்படுத்துவார், நம் பெயரை பெருமைப்படுத்தவும் செய்வார். இக்காணொலியை இறுதி வரை கண்டுணர்ந்த மேற்கூறியவைகளை தங்களின் அன்றாட வாழ்வில் கைக்கொள்ளப் போகின்ற உங்கள் யாவரையும் பரிசுத்த தேவனும் உயிர்த்தெழுந்த ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்து அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.